முருகப்பெருமான் துணை. மகான் கேது பகவான் அருளிய அறிவுரை ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை. தர்மஞான பலம் கொண்ட தவராஜனே அரங்கமகானே, கருமவினை வென்று மீட்கும் கலியின் மகாசக்தி சொரூபனே சொரூபனே ஆறுமுக ஞானியே, சுருதிபடி உன் பெருமை கூறி பெருமைப்பட அறிவுரை ஆசி புகழுவேன் சோபகிருது தேல் திங்கள். திங்களிலே ஏழு நான்கு திகதி குருவாரம் சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை. தேசிகன் கேட்க கேது பகவானும் ஓங்கார உலகம் அமைய உரைப்பேன். உண்மை வழி காட்டும் அரங்கன் அரங்கனின் சுத்த சன்மார்க்க ஆன்மீக ஞானமே கலியினில் வரங்கள் தரும் உயர் ஞானமாகும். வணங்கி மக்கள் எல்லாம் நாடி வர நாடி வர ஞான வாழ்வாகும். இனி நம்பி வர ஞானிகளாகவே தடையற சித்தி பெறுகின்ற தனிப்பெரும் வரமும் கிட்டும். கிட்டவே மாதவசி அரங்கன் கேட்காமலே உங்களுக்கு அருளும் திட்டமுடன் அவதாரம் நிகழ்த்தி தேச நலம் காக்க இருக்க இருக்கவே அரங்கன் அன்னதான இணையில்லா சேவை தன்னில் கருத்தாக இணைந்து மக்கள் கடைத்தேற்றும் தர்ம நெறியை தர்ம நெறியை தனி கவசமாக தரணியோர் ஏற்று தொண்டை வறுமை பசிப்பினி விரட்டும் வரமாக வள்ளலாக செய்ய செய்யவே புண்ணிய பலம் கூடி செப்பிடுவேன் எந்த வகையிலும் ஐயமர ஆறுமுகனார் அருள ஆசி அருள் பலமும் கூடி கூடியே அரங்கன் ஆசி பலம் குருவருள் பலம் திருவருள் பலமாக ஞாடியே ஞானிகளாவர். ஞானயுகம் படைத்து சிறப்பர். சிறப்பான அறிவுரை ஆசி நூல் தானும் செப்பி வந்த கேது பகவான் என்னுடன் முற்று பெற மறுப்பின்றி இனி மகான்கள் எல்லாம் மண்ணுலகுக்கு துல்லிய ஆசியாக அருளுவர். அறிவுரை ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவ.